நான் ராமனை பற்றி பாடினாலும் சரி, காமாட்சியை பற்றி பாடினாலும் சரி, இந்த செவுத்தை பத்தி பாடினாலும் சரி, I don't care, எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொன்னவர், அவருக்கு இன்னைக்கு sangeetha kalanidhi விருது வழங்கப்பட்டுள்ளது. ஒரு மியூசிக் கான்ஃபரன்ஸுக்கு பிரசிடென்ட் தலைமை பொறுப்பையும் வகிக்க போகிறார். இதனால கர்நாடக சங்கீத உலகத்துல சர்ச்சை எழும்பியுள்ளது. இதை பத்தி பார்ப்போம். கர்நாடக சங்கீதமானது பக்தியை வேரூன்றி உள்ளதாக இருப்பது அது எல்லோருக்கும் அறிஞ்ச விஷயம்னே சொல்லலாம். இது நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்துல இன்றியமையாம இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இந்த sangeetha kalanidhi award வாங்கினவர் இருக்கார் இல்லையா, இவருக்கு இந்திய கலாச்சாரம்னே ஒண்ணு கிடையாதான். பரதநாட்டியம் அப்படிங்கிறது இந்திய கலாச்சாரம் கிடையாதான். கலாச்சாரம் அப்படிங்கிறது ஒன்னே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். சரி, ஹிம்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு கிறிஸ்துவ மதத்துல. கிறிஸ்துவர்கள்லாம் ஹிம்ஸ் பாடுவாங்க, அவங்க வழிபாடு பண்ணக்கூடிய ஹிம் அது. அது வாட்டிகன் கல்ச்சர் இல்ல அப்படின்னு சொன்னா சும்மா இருப்பாங்களா? இது எங்க கலாச்சாரம்னா எங்க கலாச்சாரம்னு சொல்ல முடியும். இது என்ன அநியாயமா இருக்கு? இது மட்டும் கிடையாது, யாரோ ஒருத்தர் வந்து சொன்னாங்களாம், நீங்க பாடுறச்சே அவர் கிருஷ்ண பாட்டு பாடியிருக்காரு krishnar மேல. krishnar பாட்டு பாடின போது சாட்சாத் அந்த கிருஷ்ணரே வந்து நின்னா மாதிரி இருக்கு அப்படின்னு பாடினதை கேட்ட ஒரு ரசிகை சொல்லியிருக்காங்க. உடனே இவரு, நானே அதை கிருஷ்ணரை நினைச்சு பாடல, உங்களுக்கு எப்படி krishnar தெரிஞ்சார் அப்படின்னு யோசிச்சிருக்காராம். ஏன்னா மக்களுடைய உள்ளத்துல krishnar இருக்கார், மக்களுடைய உள்ளத்துல krishnar மீதான பக்தி உள்ளது. நீங்கள் வேணா ராமரை பத்தி யோசிக்காமையே ராமரை பாடலாம். ஆனா அந்த தியாகராஜர், எந்த தியாகராஜர் கீர்த்தனையை நீங்க பாடினீங்களோ அந்த தியாகராஜர் ராமரை நினைத்து, ராமரை பற்றி உருகி, மனது முழுக்க ராமரை பற்றி ஏங்கி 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 புரோச்சேவ ரெவருரா நின்னுவினா ரகுவரான்னு பாடியிருக்காரு. உன்னை தவிர ராமா எனக்கு வேற யாரு காப்பாத்துவான் அப்படின்னு பாடியிருக்காரு. அவருடைய பாட்டை பாடும்போது ராமரை பற்றியே நான் யோசிக்கலன்னா அந்த பாட்டு ராமருடைய பாட்டு. அப்ப என்ன பாடி என்ன பிரயோஜனம், என்ன பயன்? இது பல்வேறு கர்நாடக சங்கீத ஜாம்பவான்களுடைய மனதுக்கு ஏற்றவாறு அல்ல. எப்படி இருக்கும்? ஹரிகதையில மிக மிக பெயர் பெற்ற விஷாகா ஹரிஜியா இருக்கட்டும், துஷ்யந்த் ஸ்ரீதர்ஜியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஹரிகதை, ஹரியை பத்தி கதை சொல்றவங்க. அவங்க பங்கு பெறக்கூடிய கான்ஃபரன்சஸ்லாம் இந்த ஹரியை பத்தியே நான் நினைக்காம பாடுறேன்னும் போது அவங்க எப்படி பங்கு பெறுவாங்க? அவங்க யாரும் பங்கு பெற போவதில்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ரஞ்சனி காயத்ரி அவர்கள் அவங்க அபங்கத்தை பாடினாங்கன்னா சாக்ஷாத் பாண்டுரங்கனே வந்து நிற்பது போல இருக்கும் அவங்களுடைய அபங்கங்கள்லாம். அவங்களும் நாங்கள் இதுல பங்கு பெற மாட்டோம், இவருடைய தலைமையில நடக்கிறதுனால நாங்க பங்கு பெற மாட்டோம் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. மேலும் ஒரு ஒருத்தரா இதன் எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Karnataka sangeetham அப்படிங்கிறத பத்தியே அவருக்கு தெரியல போல இருக்கு. அன்னமாச்சாரிய கீர்த்தனையை எடுத்துக்கோங்க, பிரம்ம மொக்கட்டேன்னு பாடுறாரு, எல்லா ஜீவராசிகளும் ஒன்றுன்னு பாடுறாரு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படிங்கிறது சனாதன தர்மத்தினுடைய ஆணி வேர். எல்லா உயிரினங்களும் ஒன்று அப்படிங்கிற விஷயத்தை பரப்புவது. மேலும் இந்த சன் sangeetha kalanidhi வாங்கினவருக்கு இதெல்லாம் புரியாம, இதெல்லாம் ஒரு கலாச்சாரமே கிடையாது, நீங்க யாரை பத்தி வேணாலும் பாட்டு எழுதலாம், ஆனா நான் அவரை வந்து பா மனசுல நினைச்சிட்டு பாட மாட்டேன், எதையோ பாடுவேன்னா அப்புறம் என்ன Karnataka sangeetham அதுல? இது மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்கியுள்ளது. ஆனா கர்நாடக சங்கீதத்தை உயிரும் மேலாக நேசிச்ச அன்னமாச்சாரியாரா இருக்கட்டும், தியாகராஜரா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கைக்கு ஏற்றமாறு கர்நாடக சங்கீதத்தினுடைய உண்மை பயனை அறிவோம். ஜெய் ஸ்ரீராம்.